இன்றைக்கி பாருங்கள், நான் வந்து கம்பு மாவு உருண்டை பிடிக்க போகிறேன். அது எப்படி பிடிக்க போகிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கால் கால் கிலோ வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துடணும், ஜாஸ்தி வறுக்கக்கூடாது. இதை வறுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சுட்டு நான் கம்பு மாவு வந்து அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஜல்லடை பிடிச்சி வச்சுருக்கிறேன். ஒன்றும் நாங்களே அரைச்சி தான், அரைச்சாலும் நாங்கள் ஜல்லடை பிடிக்கணும், ஜல்லடை பிடிச்சி வச்சுக்கிறோம். அரை கிலோ எடுத்துருக்கோம். இது வந்து லைட்டாக நம்ம நெய் போட்டு வறுக்கணும். நான் எப்படி வறுக்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நான் வந்து சிம்மில் வச்சுருக்கிறேன். பானல் வச்சு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நம்ம வறுத்தா வந்து அந்த நெய் வாசனை வரும், கம்பு வாசனை வராது. அது நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வாசனையும் கம கமன்னு இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் கம்பு மாவு, உங்களுக்கு தெரியும் கம்புனா என்னன்றது தெரியும், கேவுரு கம்புன்னுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, சாப்பிட்லாம். அதால் வந்து கொழுப்பு சத்து இறக்கமாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாகும், அதேமாரி வெயிட் போட்டுக்கிறவங்களுக்கு குறையும். அதுக்காக தான் இந்த மாவு. இது வந்து நான் வேலை செய்கிற வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சு கொடுப்பேன். இது உருண்டையாக சிம்மில் வச்சு விர வறக்கணும், ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. ஃபாஸ்ட்டாக வச்சா தீஞ்சிரும். தீஞ்சால் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்காக வந்து நம்ம சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா அது சரியாயிடும் நம்மளுக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் நல்லது. அதேமாரி மாசமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், அதுக்கும் நல்லது. இதுக்கெல்லாம் இவ்வளோ இது பிரச்சனை இருக்குதுன்றவங்களாம் இதெல்லாம் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது, இதை வந்து நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து சிம்பிளான வேலை தான். இது வந்து பெரிய வேலைன்னு நினச்சிக்காதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது எப்படி செய்யணுன்றதெல்லாம் இல்லை. இது வந்து வறுக்கணும். ஒரு சைடில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறோன்றதை பாருங்கள். இப்போ வந்து நான் பா வெல்லம், நாட்டு வெல்லம், நாட்டு வெல்லம்ன்றது உங்களுக்கு தெரியும். நான் அரை கிளாஸு தண்ணி எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், அரை கிளாஸ் தண்ணி, அதுக்கு தகுந்த மாரி நான் வெல்லம் வச்சுருக்கிறேன். அது வந்து நம்ம லைட்டாக பாவு எடுக்கணும். பாவு எடுத்தால் தான் அது க்ளீனாக வரும். அதுக்காக வந்து நான் சிம்மில் வைக்கணும், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. அது நம்ம பாவு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். அது கொதித்து வந்த பிறகு இந்த மாவு நம்ம அஞ்சு நிமிஷத்தில் வறுத்து எடுத்துருவோம். அதேமாரி அந்த பாவு இது இதில் போடலாம். இது கூட என்னென்ன போடுறத நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கிறேன் நான். ஆயிடுச்சு. இது வேர்க்கடலை வறுத்து வச்சுக்கிறேன். இது சூடாறின பிறகு இந்த தோல் எடுக்கணும். தோல் எடுத்துகிட்டு மிக்சியில் வந்து லைட்டாக அடிக்கணும், அதிகம் அடிக்கக்கூடாது. ஒரு மாதிரி கொர கொரான்னு அடிக்கணும். அடித்தா அந்த மாவில் மிக்ஸ் பண்ணணும். இது கூட வந்து ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய் போட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நான் அடித்து எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, வறுத்தாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேறு இடத்துல மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ வந்து இது நல்லாயிருக்கும், நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றலாம். எப்படி மாற்றுறன்றது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு தாமால் தட்டு எடுத்துக்கணும் பெருசாக, அப்போ தான் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். எடுத்தாச்சு. இதில் நான் வந்து மாற்றி வைக்கிறேன். மாற்றி வச்சாச்சு.
பாருங்கள், இது வந்து சூடு ஆறணும். இங்கே பாருங்கள், நம்ம வேர்க்கடலை வறுத்தோம், தோல் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போடலாம். நான் பாரு ஒரு ஆறு ஏலக்காய் போடுறேன். அடுத்தது வந்து நம்ம கடலை போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி நம்ம போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம், பொடி பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம பொடி பண்ணி ஆயிடுச்சு. எப்படி தெரியுது பாருங்கள் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இப்போ வந்து வந்து அந்த பொடியை வந்து நம்ம கம்பு வறுத்து வச்சுருக்கோம், அதில் அதில் போட்டுடணும். அதில் போட்டுட்டு நம்ம ஸ்பூன் எடுத்து ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணாது. அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அது கரெக்டாக ஆகும். இப்போ வந்து நம்ம வெல்லம் அதுக்கு பாவு எடுத்துக்கிறது நம்ம போடலாம். ஆயிடுச்சா? இப்போ வந்து நம்ம வெல்லம் ஊற்றலாம். எவ்வளோ சைஸுக்கு என்னன்றதை பார்க்கலாம் பாருங்கள். இங்கே பாவு எடுத்தா இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கட்டி முட்டிமாக இருக்குதுன்றதால கட்டி முட்டியும் உடைக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். நம்ம சைஸ் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பிடிக்கலாம். அதுக்காக வந்து கட்டி முட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த சூட்லேயே பிடிக்கணும். அப்போ தான் வந்து க்ளீனாக வரும். இந்த அளவுக்கு நம்ம பிடிக்கணும். உங்களுக்கு வந்து நெய் வேணால் நெய் போட்டுக்கலாம், நெய் வேண்டான்னா விட்டுடலாம். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் லைட்டாக போடுறேன். வேணும்னா நீங்கள் போடலாம், வேணான்னா விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நான் உருண்டை இந்த அளவுக்கு பிடிக்கிறேன். நீங்கள் அதேமாரி பிடிங்க, நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள்ன்றது ஒரு வாரம் வச்சுருந்து சாப்பிட்லாம். இது அவ்வளோ சீக்கிரம் கெடாது, உடம்புக்கு ஹெல்த்தி நல்லது. நான் செஞ்சு செஞ்சு இந்தமாரி நம்ம பிடிச்சி நல்லா க்ளீனாக டைட்டாக பிடிக்கணும். டைட்டாக பிடிச்சி பிடிச்சி வச்சா இந்த அளவுக்கு பிடிக்கணும். இந்த அளவுக்கு பிடிச்சா நம்மளுக்கு வந்து நான் பிடிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே எப்படி பிடிக்கணுன்றது. லைட்டாக சூடு வர சொல்லி பிடிச்சிடணும். இப்போ வந்து நான் அரை கிலோ மாவு எடுத்ததுக்காக இவ்வளோ வந்திருக்குது. அரை கிலோ மாவு, கால் கிலோ சர்க்கரை, நாட்டு வெல்லம், கால் கிலோ வந்து வேர்க்கடலை. வேர்க்கடலைனா கடலக்கொட்டை, அது நாங்கள் வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூட வந்து ஏலக்காய் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ச இனிப்பு ஜாஸ்தியாக வேணால் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். கால் கிலோன்றதே இன்னும் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இல்லை இதே போதுன்றதால கொஞ்சம் இனிப்பு கம்மின்றதால அது போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு லெவலுக்கு இருக்கும். நீங்கள் இந்தமாரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சமை.